அடுத்தபடியாக நம்ம பவானியைச் சேர்ந்த அம்மாப்பேட்டையை சார்ந்த இறந்த ஓட்டுநர் மனைவி மற்றும் அவரது மகள்கள் நம் அலுவலகத்தை அலுவலகத்திற்கு வந்து ஒரு பேட்டி எடுத்து அதை நம்ம வந்து படிப்பிற்காக உதவிக்காக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது உண்மையாலுமே எனக்கு ஒரு சிறு தயக்கமாக தான் இருந்தது. என்னன்னா நம்ம நான் அந்த லை அந்த வீடியோலேயே கூட போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு அரை மணி நேரம் வீடியோவில் அதை போட்டிருக்கேன். நம்ம ஃபேஸ்புக் பேஜ் என்னைக்கு ஹேக் ஆச்சோ அன்னைக்கு எடுத்த அந்த வீடியோ அது. ஸோ அந்த வீடியோ எடுக்கும் பொழுது எனக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த வீடியோவை பார்த்து எவ்வளவு வந்து உங்கள் மனதால் நீங்கள் அழுதீர்களோ அதை நேரில் வந்து நான் பார்த்துட்டு என்னால் வாய் பேச முடியாமல் உடனடியாக வந்து நம்ம இதை வந்து அடுத்த நாளே நம்ம அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வந்து உட்கார்ந்து ரெடி பண்ணிட்டு இருக்கும் பொழுது தான் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஹேக் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பெரிய அடிதான். ஃபேஸ்புக் பேஜுங்கிறது வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ஃபாலோயர்ஸ் கொண்ட அந்த ஒரு பக்கம். தினசரி தினசரி அதனுடைய ஆவரேஜ் வியூ டியூ ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்திற்கு அதிகமானவர் தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபேஸ்புக்கை நம்பி தான் நம்ம அதை வந்து களம் இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா தினசரி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், ஒரு சில நேரங்களில் இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போடும்போது ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்னு சொல்லி ஆவரேஜாக வியூஸ் போகும். நாம் சென்ற வருடம் சென்ற வருடம் இதே போல ஒரு வாகன உரிமையாளர், தம்பம்பட்டியை சார்ந்த வாகன உரிமையாளர் கரிமலாவில் வந்து ஒரு வண்டி அப்சடை புடுங்கிட்டு விழுந்துருச்சு. நான்கைந்து வண்டிகளை வைத்திருந்த ஒரு வாகன உரிமையாளர், அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இருந்த பணத்தெல்லாம் லோடை மாற்றி விட்டுட்டு சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் அங்கே டெய்லி அந்த வண்டியை வந்து பாதுகா இருக்கிற வண்டியில் இருக்கிற பொருளும் திருட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே அந்த வண்டி அப்செட் ஆயிடுச்சு. தினசரி அங்கே வந்து நைட்டில் வந்து வந்து படுத்துக்கிட்டு அந்த ஹோட்டல்காரர் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கிறார். அவங்க அங்கே இருக்கிறத பார்த்து அவரும் சக ஓட்டுநர் ரெண்டு பேரும் அங்கே இருந்துக்கிட்டு அந்த வண்டி எப்படி இங்கே கொண்டு வர போகிறோம், அந்த வண்டிக்கு எப்படி செலவு செய்ய போகிறோம், அதுக்குண்டான செலவுகள் என்ன, இங்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கமே அப்படிங்கிற ஒரு உருக்கமான ஒரு பதிவை வந்து நம்மக்கிட்ட வந்து அவர் தொலைபேசியின் வாயிலாக தெரிவிக்கும் பொழுது இதே மனநிலை தான். உடனடியாக நம்ம இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் முதல் முறையாக சென்ற வருடம் வந்து இந்த ஒரு நிதி உதவி கேட்கலாம், அதாவது கேட்கலாங்கிற அந்த ஒரு எண்ணத்தை அந்த ஒரு தொலைபேசி உரையாடல் வந்து என்னை வந்து சரி நம்ம ஏதாவது பண்ணணும், உடனடியாக அதை நம்ம வந்து நம்ம நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் நமக்கு இந்த மீடியா தான். ஸோ நம்ம உடனே போடுவோம், என்ன ரெஸ்பான்ஸ் வருதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு உடனடியாக நான் அந்த வீடியோ ரெடி பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் எப்பயுமே யூடியூப்ல தான் அப்லோட் பண்ணுவேன். யூடியூப்ல அப்லோட் பண்ணும் பொழுதுதான் எனக்கு தெரிஞ்சுது அந்த டைம் யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் அப்படிங்கிற ஒரு ஒரு சிக்கல்ல இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் பத்து நாட்கள் வந்து அதில் வீடியோ போட முடியாது. எனக்கு யூடியூப்ல ஸ்ட்ரைக் வந்துருச்சுங்கிறது தெரியுதும் தெரியும். அந்த வீடியோவை அப்லோட் செய்யக்கூடிய நேரத்தில் தான் ஐயோ நம்ம யூடியூப்ல போட முடியாதே அப்படிங்கிற ஒரு பயம் வந்துச்சு. அப்ப நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து டக்குன்னு யோசிக்கவே இல்லை, யூடியூப்ல ஃபர்ஸ்ட் போட்டுடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கும். யூடியூப்லேயும் போட முடியல. ஐயோ என்ன பண்றது தெரியாம உடனடியாக அப்பதான் உடனே சரி டக்கு ஃபேஸ்புக்கில் போடலாம்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபேஸ்புக்கில் அந்த வீடியோவை போட்டேன். ஸோ அவருடைய அந்த உருக்கமான பேச்சு, அவர் இருந்த அந்த ஒரு சூழ்நிலை, அவர் நம்ம கிட்ட அந்த பேசின விஷயங்கள் உடனடியாக ரீச் ஆச்சு. அதாவது அந்த வீடியோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நம்ம ஹேக் செய்யப்பட்ட அந்த பேஜ் lorry today டிவிங்கிற அந்த தமிழில் இருக்கக்கூடிய அந்த லோகோவோடு இருக்கக்கூடிய அந்த பேஜில் இன்னும் அந்த வீடியோ இருக்கும். அதாவது எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸு, நிறைய சப்போர்ட் வந்து உடனடியாக கிடைச்சிது. உடனடியாக நாம் போய் சேலம் மாவட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் அப்போ தன்ராஜ் சார் அவர்கிட்ட போய் பேசி அவர்கள் சேலம் சங்கத்தினுடைய வாகனத்தை ஒரு கிலோமீட்டர் என்ன வாடகையோ அதை விட கொஞ்சம் ஏதாவது குறைச்சி பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கேட்டோம். இல்லை அவங்க ரெண்டு மூணு ஆப்ஷன் சொல்லியிருந்தாங்க. இதில் எது உங்களுக்கு பெட்டரோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு சலுகை ஒரு மூன்று விதமான ஆப்ஷன்ல சொல்லி அதில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம கிடைத்த பணத்தை கொண்டு போய் முதல்ல அட்வான்ஸ் கொடுத்துட்டு வண்டியை வந்து அனுப்பி விட்டோம். வண்டி போய் அந்த வாகனத்தை கட்டி அங்கிருந்து கொண்டு வந்து நாமக்கல் பட்டறையில் அந்த பட்டறைக்காரர் பட்டறைக்காரர்கிட்ட வந்து பேசி அஞ்சு பைசா செலவில்லாமல் மறுபடியும் வந்து மெட்டீரியல் மட்டும் இவர் வாங்கி கொடுக்கணும், லேபர் சார்ஜே இல்லாமல் பேசி விட்டு மிகப்பெரிய பெருத்த ஆதரவோடு எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தால் உதவிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. நிறைய நண்பர்கள் கூட நம்மக்கிட்ட பழகினவங்க, முன்பின் தெரியாதவங்க, வெளிநாடுகளில் வசித்தவங்க, இப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து ஒரு உதவிகள் செஞ்சு அந்த வாகனத்தை முழுமையாக ரெடி செஞ்சு, அதாவது நம்ம எதிர்பார்த்த தொகையை விட அதிகமாக கலெக்ட் ஆகும்போது ஒரு மாத தவணையுமே வந்து நம்ம அவங்களுக்கு கட்டி அதுக்கும் மீறி இருந்தது. இந்த வாகனத்தை கொண்டு வருவதற்குள், இந்த வாகனத்தை நம்ம நாமக்கல்ல கொண்டு வந்து சேர்த்துவதற்குள் இன்னொரு வாகனம் வந்து ஒரு விபத்துல மாட்டிக்கிச்சு இருந்தது. அவருக்கும் நம்மளால நம்ம உதவிகளை செய்து வண்டியை கொண்டு வந்து இங்க நிறுத்தி நிகழ்வையும் நம்ம செஞ்சு கொடுத்தோம். அதற்கு பிறகு நிறைய ஒரு சில உதவிகள் நம்மளாலான உதவிகள் செஞ்சு கொடுத்தோம். அதுக்கு ஃபேஸ்புக் வந்து அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்துச்சு.
யூடியூப் வந்து சுத்தமாக அன்னைக்கு வந்து சப்போர்ட் அந்த வீடியோ மறுபடியும் நாங்கள் யூடியூப்ல கூட போடலை. மறுபடியும் வண்டி வந்தது, ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் யூடியூப்ல போட்டிருந்தோம். ஸோ மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் நமக்கு நடக்கும் அந்த ஃபேஸ்புக் மூலமாக ரீச் ஆகும் பொழுது தான் நமக்கு வந்து ஒரு தைரியம் வந்துச்சு, ஓ நம்மளாலையும் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல ஆதரவுகள் வந்தது. ஒரு சில ஒரு சிலர் வந்து ஏன் இதை வந்து இதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய பேர் கேட்பாங்க, உங்களால் செய்ய முடியுமா அப்படிங்கிற எண்ணங்களும் வந்தது. தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் உதவி கேட்பதுங்கிறதும் ஒரு ஆகாத காரியம்தான். ஸோ இருந்தாலும் வந்த உதவிகளை இதெல்லாம் நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்றோம், இல்லைன்னா மற்றவர்கள் யாராவது உதவி பண்ண பண்ணக்கூடிய நபர்களுடைய வந்து ஜாயின் பண்ணி விட்டு அப்படியாக தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தோம். இந்த வீடியோவை பொறுத்த அளவுக்கு பவானி அந்த பெண் வீடியோவை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாக அவங்க எங்கிட்ட ஃபோனில் பேசினதே நான் போட்டிருந்தேன். இந்த மாதிரி நிதி நிறுவனம் வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க, கட்ட சொல்லி மிரட்டுறாங்க, என் கணவர் இறந்து பத்து நாளே வண்டியை தூக்கி போய் வித்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு தொலைபேசியில் என்னிடம் பேசியதையே கூட நான் போட்டிருந்தேன். அப்பவே நிறைய ஒரு அனுதாபங்கள், அவங்களுக்கு ஏதாவது முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போட்டுட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து இவங்களுக்கு வந்து கன்சியூமர்லேயும் நம்ம வந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்துட்டு இருந்தது. அப்போ இங்கே வர வச்சு கன்சியூமர்ல போடுறதுக்கு உண்டான இதையும் நம்ம வக்கீல்கிட்ட பேசியிருந்தோம். அவங்க வந்து இங்கே இந்த நிலைமையை சொல்லும் பொழுதுதான் நமது வழக்குரைஞர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக், நம்ம தங்கவேல், அவங்க ரெண்டு பேருமே வந்து இதுக்கு முழுமையாக கூட இருந்து இப்போ கன்சியூமர்லையும் அந்த அந்த வாகனம் வந்து முறை அவங்க பறிமுதல் செய்ததிலிருந்து முற்றிலும் தவறு. வெளி மாநிலங்களில் லோடோட பறிமுதல் பண்ணி டெத் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போய் நைஸாக வந்து வாங்கிட்டு போய் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த வண்டியை நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் கால அவகாசம் கொடுக்காமல், இத்தனைக்கும் ஒரு டியூ தான் பெண்டிங். அப்போ அந்த வண்டியை வந்து ஒரு தவணை பெண்டிங்ல வந்து வண்டியை எடுத்து விற்று மீண்டும் நாலு லட்ச ரூபா கொடுக்க நோட்டீஸ் அனுப்பி டார்ச்சர் பண்ணி, ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இப்போ நம்ம நுகர்வோர் கோர்ட்டிலையும் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த இந்த வழக்குக்கான முழு தொகையையும் நம்ம வக்கீல் கார்த்திக்கும் தங்கவேல் சாரும் பேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு கோடான கோடி நன்றி. ஸோ இங்கே வந்து இவங்க பேசும் பொழுதுதான் நம்ம அலுவலகத்தில் வைத்து எடுக்கப்பட்ட வீடியோ தான் அது. நேரில் அவங்க பேசும் பொழுதுதான் இவ்வளோ நெருக்கடியில் இருக்காங்க, ஒரு கல்லூரி கட்டணத்தை கூட கட்ட முடியாமல் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க கிட்ட பேசி, சரி இதை நம்ம ஷூட் பண்ணி நம்ம ஒரு மீண்டும் ஒரு ஹெல்ப் கேட்கலாம், ஏன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நம்ம தொடர்ந்து கேட்டால் தானே பிரச்சனை அப்படிங்கிறதுனால ஒரு வருடங்கள் கழித்து இந்த வந்து வீடியோவை எடுத்தோம். வீடியோவை எடுக்கும் பொழுதே உண்மையாலுமே மனம் வந்து அவ்வளோ ஒரு வேதனையாக இருந்தது. ஸோ அதே வேகத்தில் தான் வந்து நம்ம அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணும் பொழுது நமக்கு இந்த ஃபேஸ்புக்கினுடைய பக்கம் முடக்கப்பட்டு விட்டதுங்கிறது அந்த ஒரு பெரிய இடி, என்னடா ஒரு முதல்ல ஒரு தடை வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பேஜை வந்து ஹேக் பண்ணிட்டு விட்டுருந்தாங்கன்னா பரவாயில்ல, அதுல ஆபாச படங்களை போட்டு ரொம்ப நம்மளை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ரிவர்ஸ்ல நாம் ஆயிட்டோம். அதாவது நாமளே ஒரு மாசம் வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிலைமை அப்படி ஆயிடுச்சு. என்னால அந்த ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்ஸ் தான் அப்ப வந்து ரெடி பண்ண முடிஞ்சுது. அந்த வீடியோ எடுத்த அந்த ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம், ஏன்னா நமக்கு இந்த மாதிரியான வீடியோக்கள் எடுத்து பழக்கம் இல்லை. ஒரு உதவி கேட்கிறது அது உண்மையாலுமே அந்த தம்மம்பட்டி வாகன உரிமையாளருடைய பேச்சு, அன்னைக்கு அவர் இருந்த சூழ்நிலை, அவர் சிந்திய ஒரு கண்ணீர் துளி, போன்லேயே அழுறாரு. ஸோ அது ம அது போன்ற ஒரு விஷயங்கள் மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு உதவின்னு சொல்லி கேட்கும் பொழுது நமக்கு கிடைக்கும். ஸோ உண்மையாலுமே அந்த பொண்ணு பேசினதை நான் என்ன சொல்லணும்னா இதை எடிட் பண்ணிட்டு, ஏன்னா டக்குன்னு அவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியாது. ஒவ்வொரு முறை அந்த பொண்ணு பேசுறத கடக்கும் பொழுது எனக்குள்ளேயும் நான் பத்து தடவை பார்த்தாலும் பத்து தடவை அழுகுற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன். ஸோ மறுபடியும் நம்ம வந்து போடலாங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வரும்போது இந்த மாதிரி நிகழ்ந்துருச்சு. அப்போ நமக்கு நமக்கே வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இந்த ஃபேஸ்புக்கை மீட்ட முடியுமா? அப்போ ஃபேஸ்புக் இல்லைன்னா வெறும் யூடியூப் யூடியூப்பை மட்டும் நம்ம நம்பி இந்த வீடியோவை போடலாமா? சரி, கொஞ்சம் பொறுத்தோம்னா ஃபேஸ்புக்கையும் நம்ம ரெக்கவர் பண்ணிடலாம், ரெக்கவர் பண்ணிட்டு போடலாங்கிற நமக்கு இருந்த ப்ரெஷர். அந்த ஆபாச வீடியோக்கள் போடும்போது தினசரி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் அட்டன் பண்ணி பேச முடியாது, அந்த அளவுக்கு தொடர்ந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. என்ன சார் உங்க சேனல் எப்படி போட்டிருக்கீங்க, அதாவது எல்லாருமே நாம தான் அப்படி போடுறோங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி சரி இதை வந்து ரெக்கவர் பண்ண முடியாது, சரி நம்ம வந்து வேற பேஜ் ஓப்பன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வேற பேஜ் ஓப்பன் பண்ணிட்டு இவர்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஃபோன் பண்ணும்போது நமக்கு ஒரு சங்கடமா இருக்கும். ஐயோ சரி ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்தோன்னு ஃபாலோவர்ஸ் வந்தோன்னு போடலாம், ஒரு பத்தாயிரம் வந்த பிறகு போடலாங்கிற ஒரு எண்ணம். எதற்காக இந்த ஒரு காலதாமத்தை இது பண்ணோம்னா ரீச் ஆகணும், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் ரீச் ஆனதான் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த உதவியை நம்மால் செய்ய முடியும். இடையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை மட்டும் ஃபீஸ் கட்டாம இருந்து வெளியில நிக்க வச்சுதான் சொல்லியிருப்பாங்க. அதற்கு என் கல்லூரி நண்பர்கள், கல்லூரியில் படித்த நண்பர்கள் சரவணன் அவர் பேரு, அவருக்கு நான் அந்த ஒரு கிளிப்பிங்ஸை மட்டும் அனுப்பினேன். உடனடியாக அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபீஸுக்கு உண்டான அமௌண்ட்டை ரெடி பண்ணி அனுப்புனாரு. ஸோ அதோட நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். சரி இதை வந்து நம்ம முழு வீடியோவாக போடலாம் அப்படிங்கிறதுனால அந்த க அந்த பையனுக்கான ஃபீஸ் ரெடி ஆயிடுச்சு. சரி கொஞ்சம் பொறுத்து ஒரு பத்தாயிரம் ஃபாலோயர்ஸ் வந்த பிறகு நம்ம போடலாம், அப்பதான் நம்மளால ரீச் பண்ண முடியும். என்னன்னா இதுல இன்னொரு மைனஸ் என்ன, அவர் இறந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ அந்த இறந்த அந்த ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் போட்டோம்னா கூட பரவாயில்ல. இப்போ என்ன ஒரு வருஷம் ஆன ஒரு சப்ஜெக்ட் இது. இப்போ அவங்களுக்கு நெருக்கடி இருக்கு, கல்லூரிக்கு பணம் கட்ட முடியாமல் தவிக்கிறாங்க. இதை வச்சு நம்ம ஒரு வீடியோவை ரெடி பண்ணி நம்ம உதவி கேட்க வேண்டும். அப்போ நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபாலோவர்ஸ் இருந்தாங்கன்னா தான் அந்த அந்த வீடியோ நிறைய பேர்கிட்ட ரீச் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் காரணமாகவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டு ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்த பிறகு உடனே நம்ம ரெடி பண்ணி போடணும் அப்படிங்கிற எண்ணம். பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்த ஒரு மூன்று நான்கு நாட்களிலேயே இதை நம்ம போட்டுருணும்னு சொல்லிட்டு அந்த வேலையை மறுபடியும் அந்த ஃபுல் வீடியோ அப்போ தான் ரெடி பண்ணுறேன்.
ரெடி பண்ணும் பொழுது தான் வந்து நமக்கு இன்னும் அந்த வேதனை முழுவதும் பார்த்தீங்கன்னா ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ, இல்லை வேற எப்படியாவது ப்ரொமோட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னாலும் எப்படியும் அதை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ண முடியும் நம்மளால் நம்மக்கிட்ட இருக்கிற சேனல் மூலிமா தான். சரின்ட்டு அதை ரெடி பண்ணி பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்த பிறகு அதை ரெடி பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா என்னுடைய பதினாறாம் தேதி என்னுடைய பிறந்த நாள் வந்தது, ஐம்பதாவது பிறந்த நாள் அது. ஸோ நான் இதை வந்து பிளான் எதுவும் பண்ணலை. ஸோ பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாளுக்குள்ளே இது வருதுனால நம்ம அன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு போடுவோம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணி கரெக்டாக அதுக்கு முன்னா முதல் நாள் வந்து எல்லாம் ஃபினிஷிங் பண்ணுற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு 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 சின்ன தடங்கள் தான் எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு வந்துச்சு. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அன்னைக்கு வீட்டில் நான் வந்து வீட்டில் தான் மேக்ஸிமம், அதாவது ஃபுட் இந்த வீடியோ ரெடி பண்ணுறது எல்லாமே அலுவலகத்தில் நான் பண்ணுறதில்ல. கொரோனாவுக்கு பிறகு எல்லாமே வீட்டில் தான். இங்கே தனி ரூம்பே வந்து இதுக்கு எல்லாம் செட் பண்ணியாச்சு. ஸோ வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும். மதியம் ஒரு ஒன்றரை மணி இருக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அதற்கு அன்னைக்கு வந்து ஒரு மீன் எடுத்து பொரிச்சிட்டு இருந்தாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் யாராவது வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்க பார்க்க போயிட்டாங்க. கொஞ்சம் அதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. நான் அங்கே சும்மா பார்த்துட்டு இருக்கும்போது அதை எடுத்துட்டு சரி நாம் ட்ரை பண்ணுவோம், போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு எனக்கு என்னன்னா சிந்தனை ஃபுல்லாக இந்த வீடியோ எடிட்டிங் எடிட்டிங்லேயே இருக்குது. ஏன்னா ஒரு சில சென்டிமெண்டான ஒரு இதை கிரியேட் பண்ணால்தான் அதை பார்த்து உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு அந்த சினிமா பாட்டெல்லாம் போட்டு பழக்கமே கிடையாது. இதுக்காக டவுன்லோட் பண்ணி, ஏன்னா காப்பிரைட்ஸ் பிரச்சனையும் வரும். ஸோ அதையும் மீறி என் மகன் வந்து சப்போர்ட் பண்ணான். அந்த அதாவது உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டில் ஆடியோ வாய்ஸை மட்டும் தனியாக எடுக்கலாம், மியூசிக் மட்டும் தனியாக எடுக்கலாம். அதையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு பண்ணி காப்பிரைட் பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளோ முயற்சி செய்து அதை செஞ்சுட்டு இருக்கிற அந்த மைண்ட்லேயே போய் அந்த மீன் பொறிப்பதற்காக தேவையில்லாமல் அங்கே போய் நான் அதே சிந்தனையில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொஞ்சம் வேகமாக போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபுல்லாக கை ஃபுல்லாக இன்னைக்கு கூட இப்படி தான் இருக்கும். அதை நான் வந்து அதை அப்போ கூட வீடியோ எடுத்திருக்கேன், போடுறேன் பாருங்க. சுத்தமாக மிகப்பெரிய எரிச்சல், ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே எடிட்டிங் வேலை அப்படியே நிற்கிது. அடுத்த நாள் போடணும், ஒரு ஃபைனல் ஸ்டேஜ். என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா எதை வச்சாலும் எரிச்சல் நிற்கல. அப்புறம் கூலிங் வாட்டரை வந்து கூலிங் வாட்டரில் கை வச்சால் மட்டும்தான் அந்த எரிச்சல் வந்து நிற்குது. கிட்டத்தட்ட நாலு விரலையும் ஃபுல்லாக வந்து ஒரு பாதி விரலை வந்து அடிச்சிருச்சு. அது நான் கொஞ்சம் நேரம் ஆக ஆக எரிச்சல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. என்னடா மீண்டும் ஒரு தடங்கள் வந்துருமோ, அடுத்த நாள் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு போடணும் முடிவு பண்ணியாச்சு. இந்த நேரத்தில் கை இப்படி இருக்கும்போது எப்படி வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இருந்தாலும் நம்ம இதை விடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கூலிங் தண்ணியை வந்து கம்ப்யூட்டர் டேபிள் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு தண்ணியில் நினச்சி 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 இந்த வீடியோ முடிச்சாகணும்.
எனக்கு மன உளைச்சலுக்கு தான் ஆளாக்குனாங்க ஒழியவே எனக்கு எந்த இப்போ போட்டதுக்கும் எனக்கு இப்போ எந்த ஆதாரம் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போடலைங்கிறதுக்கு எந்த அத்தாட்சி இல்லைம்மா, நீ என்ன பண்ணுறியோ பண்ணுமான்னு கேட்டால் நான் என்னங்க சார் பண்ணிட்டோம்.
மறுபடியும் உங்களுக்கு வந்து பணத்தை கட்டி போன மாதிரி
ஆமாங்க, வருதுங்க.
வேற என்ன சொல்றாங்க அவங்க?
பணம் கட்டித்தான் ஆகணும், கட்டலைன்னா நான் கேரண்டர் மூலியமா வசூல் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. நான் பிள்ளைங்களையே படிக்க வைக்க வசதி இல்லாம, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேங்க. என்னை போட்டு சித்திரவதை பண்ணா நானும் என் பிள்ளைங்களும் சாகிற நிலைமையில தான் இருக்கிறேங்க. இது இது எனக்கு இந்த வண்டினாலதான், இந்த இந்த ஹெச்டிபி ஃபைனான்ஸ்னால தான் எனக்கு ஏதாவது பண்ணிட்டு ஆகணும். எனக்கு எந்த இதுவுமே பண்ணலீங்க. வண்டி போட்டு கொடுத்தது ரைட்டு, எங்களுக்கு எந்த இன்சூரன்ஸும் போடலீங்க, எங்களுக்கு எந்த வண்டியும் இப்போ வித்துக்கிட்டாங்க. பணமும் கட்டுனா நான் எப்படிங்க சார் கட்டும்? என் வாழ்வாதாரமே அந்த வண்டி தாங்க.
வீட்டில் கூட என்னடா இவர் இந்த சூழ்நிலையில வந்து கையை நனைச்சு நனைச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவங்ககிட்ட நான் முழுசா சொல்லலை, இந்த மாதிரி வீடியோ போடுறாங்கிறதும் அவங்ககிட்ட சொல்லலை. பட் என்னன்னா அவங்களுக்கு இந்த இது கேட்டுகிட்டே இருப்பாங்க, என்னங்க இதே திருப்பி ரிப்பீட்டாக பார்த்துட்டே இருக்கிறீங்க, அந்த சவுண்டு அங்கேயும் கேட்கும். ஸோ இல்லை நாளைக்கு இந்த வீடியோ கம்பல்சரி போஸ்ட் ஆகும், போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணிக்கு இதை வந்து முடித்தேன். ஒன்றரை மணி வரைக்கும் அந்த கையை வந்து தண்ணியில் நனைச்சி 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 தான் அந்த வே வேலையை செஞ்சு முடித்தேன். ஒன்றரை மணிக்கு போஸ்ட் போட்டுட்டு வழக்கம் போல் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கு வர்ற மாதிரி செட் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கில் மட்டும் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு போய் ஒன்றரை ரெண்டு மணிக்கு மேலே படுத்தாலும் தூக்கம் வரல, கை எரிச்சல் வேற. ஏன்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொப்பளம் கொப்பளம் போட்டுச்சுன்னா வேலையே செய்ய முடியாது. ஸோ அதனால் முதல்லயே வந்து அதை பண்ணி முடிச்சிடணும்னு சொல்லி ஒரு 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 ஐம்பதாவது பிறந்த தினத்தில் ஒரு மன நிம்மதியோடு, ஏன்னா கிட்டத்தட்ட வீடியோ எடுத்து நாலு மாசம் இருக்கும். அந்த நாலு மாசங்களாக என் மனசுல அப்பப்போ உறுத்திக்கிட்டே இருக்கும். நான் இடையில கூட லைவ்ல கூட சொல்லியிருப்பேன், எனக்கு ஒரு வீடியோ பெண்டிங் இருக்கு, இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் கேட்டிருக்கான்னு சொல்லிட்டே இருந்திருப்பேன். அதை நீங்க பார்க்கும் பொழுது அதை தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஒரு ஐம்பதாவது பிறந்த நாளில் பல தடைகளை தாண்டி என் பையன் கூட சொன்னாப்பா, இது இந்த வீடியோ முடிச்சு போடுற வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையும் பேசாதீங்க, ஃபோனை கூட எடுக்காதீங்க, அதில் கூட ஏதாவது தட தடங்கள் வரப்போகுது, நீங்கள் இதை முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை முடிச்சு போஸ்ட் பண்ணிட்டு நைட்டு போய் படுத்துனா ஏழரை மணிக்கு முன்னாடியே எந்திரிச்சு பார்த்தேன். சரி ஃபேஸ்புக்கில் யாராவது பார்த்துட்டாங்களா என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது எனது அக்கௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட காலையில் ஒரு ஏழு மணி சுமாருக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபா வந்து கிரெடிட் ஆயிருந்தது. ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் அப்போ வந்து பார்த்துருக்காங்க. ஏன்னா நைட்டே அதை போஸ்ட் பண்ணிவிடுவேன். சரி ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து நம்ம போட்ட வீடியோ வேலை செய்யுது, இதுக்கு மேலே யூடியூப்லேயும் அதை பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சி அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி விட்டோம். ஸோ கிட்டத்தட்ட அதாவது போன முறை போன முறை நம்ம அந்த லாரி உரிமையாளருக்காக போட்ட வீடியோவை விட இதை தாண்டி போச்சாங்கிறது சொல்ல முடியல. ஏன்னா அதை அந்த ஃபேஸ்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் பார்த்தாங்க ஃபேஸ்புக்கில் மட்டும். பட் இதில் என்ன ஆயிடுச்சு, இந்த இந்த வீடியோ வெளிவந்த பிறகு நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை டவுன்லோட் பண்ணி போடுறது, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நிறைய இடத்துல நடந்துருச்சு. அது ஃபர்ஸ்ட் போட்டது வந்து அரை மணி நேரம் வீடியோ. ஸோ இது அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக கொஞ்சம் ரீச் ஆகலையோ, அதுக்கு அடுத்த நாள் ஒருத்தர் ஃபோன் பண்ணி இல்லைங்க அரை மணி நேரம் வீடியோ வந்து ஃபுல்லாக யாரும் பார்க்க மாட்டாங்க, அதை நீங்கள் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி போடுங்க அப்படின்னா, அதுக்கு பிறகு மறுபடியும் அதை ஒரு ஏழு நிமிஷமாக மறுபடியும் வந்து இதே கையில் வச்சுக்கிட்டு மறுபடியும் வந்து இதை இதை விடக்கூடாது, அரை மணி நேரம் அதை ஃபர்ஸ்ட் டைம் என்னால் குறைக்க முடியல. என்னன்னா இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நிறைய விஷயங்கள் போட்டு வந்திருப்பேன். இன்சூரன்ஸ் எவ்வளோ முக்கியம், ஒரு ஓனர் இன்சூரன்ஸுங்கிறது இன்னைக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதை நிறைய பேர் வந்து அதை கடந்து போயிடுறாங்க, ஒரு கம்மி பிரீமியத்தை மட்டும் போட்டுக்கிறாங்க. இதெல்லாமே வந்து கீழே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்க ஒரு இன்சூரன்ஸ் விழிப்புணர்வும் இதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அவங்க பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த வீடியோவில் பேசிய வார்த்தைகள் அத்தனையுமே நிறைய பேர் ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அது அதை எதையுமே என்னால் பெருசாக கட் பண்ணுறதுக்கும் மனசு வரல. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி சிக்கி தவிக்கி தவித்து கொண்டிருக்கும் பல பேருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் தான் அவங்க பேசின அத்த அத்தனையுமே. ஸோ அதனால என்னால் வந்து அந்த அரை மணி நேரம் வீடியோ ஃபர்ஸ்ட் என்னால் சுருக்க முடியல. சரி, இது இதன் காரணமாக அந்த வீடியோவின் நீளம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணமாக இது வந்து ரீச் ஆகாமல் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் மறுபடியும் ஒரு ஏழு நிமிஷமாக வந்து கட் பண்ணி மறுபடியும் அதை போட்டுவிட்டு, ஸோ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அது வியூஸ் போகலை. பட் ஆனால் அங்கங்கே அங்கங்கேருந்து ஃபோன் வருது. இதில் இந்த நேரத்தில் இன்னொரு தகவலும் சொல்லிக்கிறேன். அதாவது ஃபோன் நம்பரை வந்து அவங்க ஃபோன் நம்பரை கொடுங்க, அவங்க அட்ரஸை கொடுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதவி செய்கிறோம், நம்ம சேனல் மூலயமா போடுறோம். இப்போ அவங்க வீட்டில் தனியாக இருக்கக்கூடிய, ஆண் துணை இல்லாத இருக்கக்கூடிய இரண்டு பெண்கள், ஒரு பையன் இருக்கான். ஸோ எனக்கே என்னுடைய நம்பருக்கே எவ்வளவு விதமான பிரச்சனைகள் வருது. இப்போ இந்த இந்த வீடியோல எத்தனை பேர் எவ்வளவு கேள்விகள் கேட்கறாங்கன்னு தெரியும். இதை நம்ம வந்து பொது வெளியில் பகிர முடியுமா அவர்களுடைய நம்பரை? நீங்க ஏன் வந்து அவங்க நம்பரை போடலை, அவங்க நம்பரை கொடுக்க வேண்டியது தானே, எங்களுக்கு எப்படி தெரியும்? இது மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ட்ரஸ்ட்ல இருந்து ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் வேணும், ஆதார் வேணும், அவங்க டிசி வேணும். இவர் இவர் வந்து ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட ஏமாத்தி அவங்க அதெல்லாம் வாங்க வாங்க முயற்சிக்கிறார். இது போல வந்து இல்லை இல்லை நான் அவங்கள நேர்லயே பார்க்கணும், நீங்க நேர்ல கூட்டிட்டு போங்க. எது எதுக்காக இந்த மாதிரி கேட்கறாங்க, நம்பர் கேட்கறாங்கன்னு? ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவோட தான் நம்ம அந்த நம்பரை போடலை. ஸோ இது இதன் காரணமாக தான் அந்த நம்பரையும் நாங்கள் போடலை. நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இந்த கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. ஸோ பொது வெளியில் இது போன்ற எந்த ஒரு உதவி கேட்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். நைட்டில் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு. அதனால தான் அந்த அந்த இது போடலை.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீச் கம்மியாக தான் முதல்ல முதல்ல வந்து போச்சு. சரி, என்னடா அதாவது நம்ம ஃபேஸ்புக் பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து இதுக்கு பத்துலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்தது. சரி, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களே வந்து மறுபடியும் என்ன பண்ணோம், அதை கொஞ்சம் லிங்க் போட்டு மற்ற நமக்கு தெரிந்த நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் அனுப்ப ஆரம்பிச்சோம்னா கிட்டத்தட்ட மறுபடியும் அப்படியே இது கொஞ்சம் மறுபடியும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதற்கு பிறகு நாம் எதிர்பார்த்த இலக்கை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாயாவது நம்ம கலெக்ட் பண்ணணுங்கிற அந்த எதிர்பார்த்த இலக்கை கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். கிட்டத்தட்ட எழுபதை தாண்டி எண்பதுக்குள்ள நீங்க வந்து ஒரு ரீச்சை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய முயற்சி இன்னும் கொஞ்சம் இருந்துன்னா ஒரு லட்சம் ரூபாயை நம்ம தேத்தணும் அப்படிங்கிற நம்மளுடைய எண்ணங்கள் விரைவில் ஈடேறும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது என்ன பண்ண போறோம், ஏன்னா இதுக்கு இதுல இடையில நிறைய பேர் வந்து இந்த ட்ரஸ்ட்ல அங்க இருக்காங்க, இது இங்க கொஞ்சம் பாருங்க, சிஎம் செல்லுக்கு மனு எழுதி போடுங்க, நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லியிருக்கிறாங்க. அதையும் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையும் நிச்சயமாக முயற்சி செஞ்சு, ஏன்னா இதுவும் நமக்கு ஒரு பாடம். நம்ம லாரி டுடே சேனல்ல இந்த மாதிரி ஒரு கல்லூரி படிப்பை பாதியில் படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு முடியலங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம உதவி செய்ய போறதுங்கிறது ஒண்ணு. இதுல என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, அரசாங்கத்தில் மூலமா அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது கிடைக்குமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா வேற தனியார் அமைப்புகள் ஏதாவது இருக்குதா, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இதில் மூலியமா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸும் நமக்கு ஷேர் பண்ணும்பொழுது அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு உதவிகள் நம்ம கொஞ்சம் பயப்பட்டாலும் கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி போஸ்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபத்தொன்னு ஐந்து நாட்களில் அதாவது எனக்கு சாட்டிஸ்ஃபை, ஓகே ரீச் பண்ணி பண்ணியாச்சு. ஏன்னா இன்னைக்கு ஒரு முழுமையாக ஒரு வருடத்திற்கு உண்டான பையனுக்கும் ஃபீஸு பொண்ணுக்கும் ஃபீஸு ரெண்டையும் கட்டணும். அது பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ற வருட ஃபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நண்பர்கள்கிட்ட ஒரு சிலர் உதவியோடு தான் அந்த ஃபீஸை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. சரி, முடிந்த அளவுக்கு கிடைச்சதுன்னா அவங்க ஃப்ரெண்டுகிட்ட வாங்கின பணத்தையும் திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எனக்குள்ள இருந்தது. கிட்டத்தட்ட முக்கா கிணறு தாண்டிட்டோம். விரைவில் இந்த ஒரு முழு கிணறையும் தாண்டி நிச்சயமாக கல்வி இன்னைக்கு கொடுத்து கொடுத்து கொடுக்க கொடுக்க குறையாத ஒரே செல்வம் வந்து கல்வி தான். இன்னைக்கு கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு உண்டு. இன்னைக்கு படிப்பு தான் எக்காலத்துக்கும் அவர்கள் குடும்பத்திற்கு நிரந்தரமாக ஒரு அசைக்க முடியாத சொத்துங்கிறது கல்வி தான். இன்னைக்கு பணம் எத்தனை நூறு வண்டி வச்சிருந்தவங்க கூட சரி, அவர்களுடைய நிலை தலைகீழா மாறி இருக்குது. ஆனால் படித்தவர்கள் அவர்களுடைய சொத்தை திருட முடியாது, எந்த சுச்சுவேஷன் அடுத்தவங்க பிடுங்கிட்டு போக முடியாது. அவர்களுக்கு ஒரு அசட் அப்படிங்கிறது கல்வி தான். அந்த கல்விக்கு நம்மளுடைய லாரி டுடே சேனல் மூலமாக ஒரு குடும்பத்தில் உதவி செய்ய முடி உதவி செய்ய ஒத்துழைப்பு கொடுத்த அத்துணை நண்பர்களுக்கும், அதாவது முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் அனுப்பியிருக்கிறார்கள்.
ஸோ அவர்களுக்கு எல்லா அத்தனை பேருக்கும் என் சிறந்தார்ந்த நன்றிகள், வணக்கங்கள். அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கிக் கொள்கிறேன். அந்த குடும்பத்தின் சார்பாகவும் அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுக்கு அடுத்த கட்டம் என்ன பிளான் அப்படின்னா, ஸோ இந்த இந்த வாரம் வரக்கூடிய புதன், வியாழன் இந்த மாதிரி ஒரு நேரங்களில் அந்த கல்லூரிக்கே வந்து நேரடியாக சென்று அந்த கல்லூரி முதல்வர் இல்லை தாளாளர் யாராவது இருந்தாங்கன்னா இவர்களோட நிலைமையை எடுத்து சொல்லி இதுல இருந்து ஏதாவது அந்த ஃபீஸ்ல இருந்து ஏதாவது குறைக்க முடியுமா, குறைத்து கட்டிட்டு அந்த பணத்தை அவங்ககிட்ட கூட கொடுக்கலாமா, குறைத்து கட்டணுங்கிற ஒரு எண்ணமும் எங்களுக்கு இருக்கு. ஸோ உதவி செய்த நபர்கள் யாராவது வரணும், அவங்கள பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னைக்கு கிளம்புறோமோ அதற்கு முதல் நாள் ஒரு ஐந்து நிமிட லைவ்லையோ இல்லை வீடியோவோ நான் போடுறேன். இல்லை என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், நான் சொல்றேன், நீங்களும் வாருங்கள். இந்த அனைவரும் சார்பாகவும் எடுக்கப்பட்ட இந்த வேலையை இனிதாக அனைவரும் எல்லாரும் வர முடியல முடியலினாலும் உங்களால் முடிந்தவர்கள் வாங்க, போய் நேரடியாக அந்த கல்லூரியில் சென்று அந்த கட்டணத்தை செலுத்தி இந்த ஒரு வருடம், இனி படிக்க போகும் ஒரு வருடம் அவர்கள் எந்த விதமான நெருக்கடி இல்லாமல் படித்து முடித்து அவர்கள் வாழ்வில் வெகுவாக உயர வேண்டும் என்று நான் மனதார அவர்களை வாழ்த்துறேன். ஸோ உதவி செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் நான் நெஞ்சார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்றேன். அதே போல் தாமாக முன்வந்து இன்னைக்கு இரண்டு சங்கங்கள் வந்து இவர்களுக்காக அவர்களுடைய சங்க தளத்தில் வந்து பதிவை போட்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களும் நேரில் வந்து அவங்க அவங்களுடைய தொகையை அவங்களும் கொடுக்கறது நல்லது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் சங்கம் அவர்கள் தன்னுடைய பங்கிற்காக அவர்கள் சங்கத்தின் மூலமாக அமௌண்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் சமூக நீதி சங்கத்தின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அதே போல் எனக்கு இந்த சங்கம் பெரிதாக அறிமுகம் இல்லை. இன்னைக்கு தான் அவங்க வந்து காலையில தொடர்பு கொண்டாங்க. விடியல் அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கம் கோயம்புத்தூர்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அவர்களும் இன்னைக்கு காலையில அவங்க மாநில பொதுச் செயலாளர் வந்து தொடர்பு கொண்டு என்னோட டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. நான் சொன்ன சொன்ன உடனே அவங்க அவங்க சங்கத்தில் அவங்க வாட்ஸ்அப் தளத்துல மெசேஜ் போட்டு நேரடியாக இப்போ இதே ஜிபே நம்பருக்கே வந்து அவங்க இன்னைக்கு காலையில இருந்து அவங்க வந்து அமௌண்ட் அனுப்பிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு மேல அவர்கள் சார்பாகவும் விடியல் அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் நமக்கு வந்து அமௌண்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அத்துணை சமூக நீதி மற்றும் விடியல் அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்திற்கும் lorry today சார்பாகவும் அந்த குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு வந்து நன்றி அந்த ஒரு வார்த்தை மூன்று எழுத்து தான், ஆனால் அந்த சொல்லக்கூடிய அந்த நேரம், அந்த ஒரு தருணம், கிடைக்கப்பட்ட அந்த உதவியை பொறுத்து தான் அந்த நன்றிங்கிற அந்த வார்த்தைக்கு அவ்வளவு ஒரு மரியாதை, மதிப்பு. ஸோ ஒட்டுமொத்த மரியாதையும் ஒரு கல்விக்காக அதாவது நிறைய ஃபோன்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், சலிக்காம பதில் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ இன்னும் ஆயிரம் ஃபோன் வந்தாலும் நான் இவர்கள் குடும்பத்திற்காக சலிக்காமல் பதில் சொல்வேன். அது என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எத்தனை பேர் வந்து போட்டாங்க போடலைங்கிறத விட கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து தொடர்ந்து அவங்க போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு சில அதாவது தொந்தரவுகள் இந்த மாதிரி ட்ரஸ்ட்ல இருந்து பேசுகிறேன், அதாவது இரவு ரெண்டு மணிக்கு மேலே ஃபோனை போட்டு ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. ஸோ அதை அது அதையும் நான் வந்து மறுக்கல. இந்த மாதிரி தொந்தரவுகளும் இருக்கிறது. இருந்தாலும் ஸோ அவர்களுடைய நலன் நிச்சயமாக இந்த ஒரு உதவியின் மூலமாக கிடைக்கும். அதற்கு உதவி அத்தனை உள்ளங்களுக்கும் நான் மீண்டும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஏதாவது மிஸ் பண்ணுறேன்னு தெரில. இந்த இந்த வீடியோ மட்டும் மறுபடியும் கட் பண்ணி நான் வந்து மறுபடியும் போடுவேன். லைவ்ல வந்து இதை தனியாக போடணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் வந்து இந்த லைவ்ல பேசுறதுக்கு முன்னாடி காலையிலேயே இன்னைக்கு நான் இதை வந்து பேசிடணும், இது என்ன நடக்க அடுத்தது என்ன பண்ண போறாங்க, இது தனியாக ஒரு பேசி வீடியோ எடுத்து அதை தனியாக போடணும்னு நினைச்சேன். பட் இன்னைக்கு எனது உறவினர் பெரியப்பா சேலத்தில் இறந்துட்டாரு. அது காலையில் நான் அங்கே போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால சரி லைவ்லேயே பேசிட்டு அதை கட் பண்ணி போட்டுடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் இப்போ அந்த லைவ்லேயே முழுசையும் நான் வந்து தகவல் சொல்லியிருக்கேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றிகள் நன்றிகள். இதை பார்க்கக்கூடிய நேரலையில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் உதவி செய்ய மனம் இருந்தால் நம்ம ஜிபே நம்பருக்கு வந்து ப போடுங்க. இன்னும் கொஞ்சம் ரீச் ஆயிடுச்சுன்னா மன திருப்தியோடு ஒரு தைரியமாக போய் அங்கே வந்து அதை செஞ்சுட்டு வருவோம். நன்றி.
lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. லாரி தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். லாரி டுடே டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.